ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, என் பிள்ளையான நீ வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். காலம் வேகமாக போய்க்கொண்டே இருக்கிறது. நீ நன்றாக இருந்தால்தான் உன்னை நாலு பேர் மதிப்பார்கள். என் கண்மணியே, நீ இருக்கும் நிலையை பார்த்து அனைவரும் உன்னை மதிக்க வேண்டும். ஆனால் நம்பிக்கையை நீ இழந்தால் உயரத்தில் இருந்த நீ இறகை இழந்த பறவை போல கீழே விழுந்து விடுவாய். இதுதான் வாழ்க்கை என்று என் பிள்ளையான நீ உணர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். உனது தேவையை அறிந்து நீ தேடிச் செல். எதுவும் உன்னை தேடி வராது. நீ எப்படி நடந்து கொள்ள முயற்சி செய்கிறாயோ அப்படித்தான் அனைத்தும் நடக்கும். தயவு செய்து நம்பிக்கையை இழந்து விடாதே. மீண்டும் பெறுவது மிகவும் கடின போராட வேண்டிய அவசியம். போராடு. தோல்விகள் உன்னை துரத்தினாலும் மீண்டும் மீண்டும் முயல கற்றுக்கொள். என் பிள்ளையே, எத்தனை முறை தோற்றாலும் ஒரு முறை நீ நிச்சயமாக ஜெயிப்பாய். அது நடக்கப் போகிறது. முதலில் உன்னை முழுவதுமாக நம்பினால் மட்டுமே நீ வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அதை விட்டுவிட்டு அடுத்தவனை குறை கூறுவது தவறு. தான் என்ற கர்வத்தை விட்டுவிடு. ஒன்றை பெறுவதற்கு ஒன்றை இழந்துத்தான் ஆக வேண்டும். தவறான பாதையை நோக்கி செல்ல நினைக்காதே. உன்னுடைய சோதனை காலம், அதனால்தான் அது உன்னை வாட்டுகிறது. கவலைப்படாமல் இரு. நான் உன் சாய்தேவா இருக்கிறேன். நீ நினைத்து கொண்டு இருக்கும் காரியம் விரைவில் நிறைவேறப் போகிறது. மீண்டும் உயர பறக்கப் போகிறாய். உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். உன்னை உன் சாயப்பா நானே வழிநடத்தி அழைத்துச் செல்கிறேன். உன்னை கண்டிக்கும் உரிமை எவருக்கும் இல்லை. எனக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கிறது. உன்னை விட்டுவிடுவேனா என்ன? காத்திரு. இழந்ததை மீண்டும் உனக்கு தருவேன். இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. உன் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று நிரந்தரமான நிம்மதியை அடைவாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனது எதிர்கால தேவைகள் அனைத்தையும் நானே பூர்த்தி செய்வேன். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.